Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான side dish recipe பார்க்க போகிறோங்க. குக்கரில் 4 விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த side dish பார்த்தீங்கன்னா இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த side dish வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த side dish recipe பார்க்கலாம். இப்போ side dish செய்கிறதுக்கு குக்கரில் 50 கிராம் அளவுக்கு பச்சை பருப்பு, 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன் குக்கரில். இதில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் சேர்த்துக்குங்க. நல்ல சுவை கூடுதலாக இருக்கும் இந்த சைடிஷ்ஷு. நான் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 10 பூண்டு பற்கள், 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இதில் பூசணிக்காய், வெண் பூசணிக்காய் வந்து தோலெல்லாம் நீக்கிட்டு அது உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு 1/4 கிலோ அளவுக்கு வெண் பூசணியை சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது முழுகிற அளவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம எண்ணெய் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்க்கிறேன். எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த பருப்பு காய்கறிலாம் வேக வைக்கும்போது சீக்கிரம் நல்லா வெந்துடும். அதேமாதிரி பருப்பு வந்து பொங்கி வராதுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டுடலாங்க. 4 விசில்லே நல்லா பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ 4 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய், 1 டீஸ்பூன் போல் நெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாம் தாளிப்பு கலவையை. இப்போ சாம்பாரோட ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி இல்லாமல் கெட்டியாக இருந்துச்சு, அதனால் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிப்பு கலவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவைக்கேற்ப 1/2 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன்.
இப்போ உப்பு சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொச்சி வரட்டுங்க. இப்போ sambar நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். கொச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் நெய் போல் வேணும்னா சேர்த்துக்குங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இதில் மல்லித்தழை பொடியாக நறுக்குனது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய poosanikai sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் sambar செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சுட சுட சாதம், இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு sambar இருந்தால் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த ருசியான sambar பூசணிக்காய் வெண் poosanikai sambar recipe இதே முறையில் இதே அளவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.